எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, தவெக கட்சியும் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்க மாட்டாங்க, டிஎம்கே அதாவது திமுகவும் சேர்த்துக்க மாட்டாங்க, எந்த கட்சி அவரை சேர்த்துக்கிட்டாலுமே அவங்க தோற்று போயிடுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதை தான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த முறை இவ்வளோ பேர் நாங்கள் சந்திக்கிறோம், பொதுமக்களை சந்திக்கிறோம், நாங்களும் வண்டி ஓட்டுறோம். நிறைய பேர் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கண நூறு இரநூறு முந்நூறு பேர் கூட சந்திக்கிறோம். ஏன்னா பப்ளிக் ஃபஸ்ட்டு கார் டிரைவிங்கில் இருக்கும்போது சரி, இப்போ அதை விட நிறைய பேர் சந்திக்கிறோம். இந்த இந்த ஆட்டோ ஃபீல்டில் இருக்கும்போது இவங்க சொல்கிற எல்லா கருத்து எப்படின்னா, மக்கள் வந்து இப்போ ஒரு எப்படின்னா என்ன சொல்கிறது, இவங்க வந்து ஒரு புதுசாக ஒரு இவங்க ரெண்டு பேரும் இவங்க ஒர்க்கு கரெக்டாக பார்த்தாங்கன்னா புதுசாக தேடி போக மாட்டாங்க. ஆனால் ஒன்று மட்டும் அவங்க அவங்க எல்லாம் சொல்கிற மக் பப்ளிக்கு மக்கள் சொல்கிற கருத்து எங்களை பொறுத்த வரைக்கும், நாங்கள் காதார கேட்ட வரைக்கும், கண்ணால் பார்த்த வரைக்கும் எல்லாருமே ஒரு வெறுப்பில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரியும், இந்த முறை ஓட்டு எல்லாம் ஓட்டு பிரிஞ்சு இருக்கும். யாருமே சிஎம் ஆக முடியாத ஒரு நிலைமையில இருக்குது. சிஎம் ஆகிறதுக்கு நிலமை பார்த்திங்கன்னா இந்த முறை கடவுள்கிட்ட தான் இருக்குது. கடவுள் தான் முடிவு போடணும், அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதான் சொன்னேன், கலைஞர் ஐயா பார்க்காதது, ஜெயலலிதா அம்மையார் பார்க்காத எலெக்ஷனை இந்திய வரலாறுலேயே இந்த சன் டிவியில் போடுவாங்கள்ல, இந்திய வரலாறு முதல் முறையாக போ போடுவாங்கள்ல, அது போல் முதல் முறையாக இந்திய வரலாறு இந்த முறை எலெக்ஷன் வந்து அவ்வளோ எலெக்ஷன் கமி கமிஷனுக்கே அவ்வளோ ரொம்ப டஃப்பாக டஃப்பு கொடுக்கும். அது போல் தான் இருக்கும். இந்த முறை எலெக்ஷன் வந்து அவ்வளோ டைட்டாக இருக்கும். மெயின் ஓட்டு போடுறவங்க எல்லாம் ஓட்டு போட ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, எல்லா கட்சிக்கும் போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த முறை எலெக்ஷன் கமிஷனு போலீஸ் ப்ரொடெக்ஷனை ஆர்மியை கொஞ்சம் ரொம்ப பலப்படுத்தணும்னு என்னோடய கருத்து வேண்டுகோள். ம பப்ளிக்கோட கருத்தும் அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே ஓட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, எல்லா கட்சிக்குமே பொதுவாகவே போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் மட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் ஆர்மியும் கொஞ்சம் டைட் கொடுத்தாங்கன்னா எலெக்ஷன் நியாயமாக நடக்கும். யாருன்னா ஒருத்தர் சிஎம்மாக கரெக்டாக உட்காந்துடலாம். எல்லாம் ஓட்டு போகிற ஓட்டு போகிற மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் மக்களோட பப்ளிக்கோட கருத்து என்ன சொல்கிறாங்க, அவங்க வேலையை பார்த்து எலெக்ஷன் ஒர்க்கை மட்டும் பார்த்தாங்கன்னா நாங்கள் ஓட்டு போகிறதுக்கு எல்லாருக்கும் ரெடி. யார் யாரையும் த தாழ்த்தி பேசாதீங்க, யார் யாரையும் தரக்குறவாக பேசாதீங்கன்னு தான் சொல்லி இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம எதிரியார நாளைக்கு நண்பன் ஆவாங்களே, அதுபோல் யாரையும் தாழ்த்தி பேசாதீங்கன்னு அப்படி தான் பேசிக்கிறாங்க மக்கள். பப்ளிக் அப்படி தான் பேசுகிறாங்க. நாங்கள் கேட்ட வரைக்கும், நாங்கள் சந்தித்த வரைக்கும். இது வந்து ஒரு பேட்டிக்காக கொடுக்கல, ஒரு நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்லல. பப்ளிக்கு சந்திக்கிறது சந்திக்கிற நானும் ஒரு பப் பப்ளிக் சர்வீஸ் தான், ஒர்க்கு தான் பண்ணுறோம். அப்படி இருக்கிறதுனால அந்த அடிப்படையில் அவங்க சொல்கிறத நாங்கள் சந்திக்கிறத ஒளிவு மறைவு இல்லாமல் நான் சொல்கிறேன்.
அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது நான் பிஜேபி கிட்டேயும் சேர மாட்டேன், காங்கிரஸ் கிட்டேயும் சேர மாட்டேன்னு சொன்னார். அப்படி சொன்னதில் வச்சு என்னன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட இணைஞ்சிட்டாரு. இப்போ அம்மாவோட பேச்சை அவங்க காப்பாற்றலன்னு தானே அர்த்தம்.
அதாவது அரசியல் சூழ்நிலைகளை விஜயகாந்த் கூட ஃபஸ்ட்டு சேர்க்க மாட்டாங்க, அப்புறம் முப்பத்தி மூணு தொகுதி குத்தி சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் அவர் பண்ண ஏடாகிறதுனால அவர் கைட்டி விட்டாங்க. அரசியலில் சில டைமில் காங்கிரஸ் கூட ஏடிஎம்கே கூட கூட்டணி வந்தது. சொல்லிட்டு போட்டா ஜெயலலிதா எம்ஜிஆர் பீரியடில் இந்திரா காந்தி அம்மா கை பசுங்கண்ணு சின்னத்தில் நின்னாங்க. அப்போது அதுக்கு முன்னே டிஎம்கேல இருந்தது. அதே மாதிரி அவங்க மாறி மாறி வந்தாங்க. அது மாதிரி கட்சி கூட்டணிக்கெல்லாம் வந்து மாறலாம், அதில் வந்து நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ கூட ஏடிஎம்கே ஃபஸ்ட்டு இருந்து ஒன்றா மூணு பேரும் இவங்க வந்து எடப்பாடி எல்லாரும் ஒன்றா சேர்த்து பார்க்கணும்னா பிஜேபி அவசியம் கிடையாது. இவர் தனியாக பிரிஞ்சினால் அன்றைக்கி அவர் சப்போர்ட்டுக்கு தேவைப்பட்டது. ஒருத்தர் சப்போர்ட் இல்லாமல் ஒரு இந்த கடை கால் ஒரு ஏற்கனவே அவர் சப்போர்ட் இல்லாதனால தான் ஒரு கார்பரேஷன் எலெக்ஷன் கூட ஜெ- ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ அந்த சப்போர்ட் இருந்தாலும் அவர் அந்நேரத்துக்கு பிஜேபி எதிர்பார்த்தார். சரி, இப்போ இன்னத்துக்கு கைட்டு எலெக்ஷன் டைமில் கைட்டு விட்டாலும் ஒரு ஒரு இது அதனால் இப்போ இவங்க அதுதான் இப்போ டிவி சேர்ந்தாரு. அப்போ அவங்க சொல்கிற சசிகலா எல்லாம் ஒன்றா சேர்ந்துவாங்க. ஒன்று இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து அசைக்கு பார்க்க மாதிரி ஒரு பெரும் பலமான கட்சி ஆகிடும். இது மாதிரி இவர் சொல்கிற மாநாடு என்ன போடுறா, அப்படி போடுறேன் இப்படி போடுறேன்னு இது பண்ணுறேன், இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்தாங்க? இவர் சொல்கிறாரு கனவு திட்டம், அஞ்சு வருஷமாக என்ன கனவு திட்டம் என்ன பண்ணாங்க சொல்லு பார்ப்போம். ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல நான் இப்போ நீங்கள் கிடைக்கல ஸ்கூல் எதுக்கு இருக்குது ஸ்பீட் பிரேக் போக சொல்லி கேட்கல. இந்த தொகுதி எம்எல்ஏ அந்நேரத்துக்கு வந்து ஸ்பீட் பிரேக் அவர் எதுக்கே கண்ணு ஆக்சிடென்ட் ஆகுது. இன்னைக்கு கூட டெய்லி ஆக்சிடென்ட் ஆகுது. அதனால் வாய்ப்புக்கு ஸ்பீட் பிரேக்கை போட மாட்டாங்க. அந்த மாதிரி கனவு இருக்குது. அந்த மாதிரி வந்து மக்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் செய்யவில்லை. அதனால் இவங்களாம் மக்களை ஏதோ இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுத்ததுனால இவங்க வந்துடுவாங்கன்னு நினச்சாங்க. அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. எடப்பாடி கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. ஒரு கார்பரேஷன் எலெக்ஷன் ஜெயிச்சாரா? கிடையாது. சொல்லிட்டு போயிட்டா. அதாவது இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் தான் அது எது மதிப்பு. எதுவுமே தனியாக இருந்தால் மதிப்பு கிடையாது. எ- எடப்பாடி வந்து எல்லாத்தையும் இப்போ வந்து எல்லாரையும் அவங்க இப்போ இப்போ ஜெ- ஜெயக்குமார்லாம் நேற்றுக்கு அவர் பேச்சை கட்டி எவ்வளோ ஆடினார். ஜெ- ஜெயக்குமார் பே இல்லாத பேச்சே கிடையாது டிவியில் பேப்பரில். இன்றைக்கி அவர் ஆள் அட்ரஸ் இல்லாமல் ஆகிப்போச்சு. அவர் அவருக்கு அப்புறம் தெரியும் அவங்க பேச்சை கேட்டு தமிழ் வந்து எல்லாரும் பிரிச்சுட்டு தப்புன்னு எப்போ உணர்வார். அவர் இப்போ வந்து எடப்பாடி வந்து சிஎம் அவர் யாருமே வே- வேணாம்னு சொல்லி ஏற்கனவே இருந்துட்டு போக. ஆனால் கட்சி உடையக்கூடாது அதுதான் நினைக்கிறாங்க எல்லாருடைய மனப்பான்மையும் அதுதான். பன்னீர்செல்வம் மனப்பான்மை. பன்னீர்செல்வம் கூட என்ன சொல்றாரு, வந்து சார் எங்களுக்கு பதவி வேணாம்னு தான் சொல்றாரு. பன்னீர்செல்வம் சொன்னாங்க, சசிகலா மேம் இவர் தான் அவங்க பேச்சை கேட்டு நான் அவங்களை சேர்க்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார் எடப்பாடி. இப்போ அப்புறம் இப்போ டிடிவியை சேர்த்துட்டாரு. இப்போ அவரும் பிஜேபி கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ஏதோ ஒரு கூட்டணியில் வந்து சேர்த்தா கூட அந்த ஓட்டு அப்படியே வரப்போகுது. சொல்லுங்க, பிஜேபி கூட்டணியில் வந்து ஏடிஎம் கூட்டணியில் பிஜேபி கூட்டணி, நான் நீங்கள் சொன்ன கூட்டணி வந்தால் அந்த கூட்டணி அந்த ப- கோட்டை இப்படி தான் விழப்போகுது. அது என்ன இப்போ சசிகலா இப்போ இப்போ பிஜேபி கூட்டணி வந்தால் கூட அந்த ஓட்டு ஏடிஎம்கே தான் விழப்போகுது. மாற்று மாற்று கருத்தே கிடையாது. சொல்லிட்டு போச்சா. அதனால் வந்து எடப்ப இது பழனிசாமி தை மாதத்துக்குள்ளே அறிவிக்கிறாரு. தை மாதம் இதை போ வந்து வந்து ஆகிப்போச்சு. எப்படி அவர் ஏடிஎம்கே தான் வருவார் கூட்டணிக்கு வராங்க. எல்லாம் பக்க பலம் எல்லாம் வந்து ஏன்னா பிஜேபி என்ன பண்ணாங்க, டிஎம்கே எப்படி ஒழிக்கணும்னு பிளான் பண்ணிட்டாங்க.
அதுக்கு எந்த விதத்தில் வேணால் இறங்குவாங்க. காங்கிரஸ் இவங்களாம் எப்படி தெரியுமா, எந்த இப்போ சிவசேனா கூட தான் காங்கிரஸ் சேர்ந்துச்சு. எங்கே மகாராஷ்டிரா சிவசேனா காங்கிரஸ் ஆடுறாரு, ஆனால் சிவசேனா காங்கிரஸ் சேர்ந்தது மகாராஷ்டிராவில். அந்த மாதிரி கட்சிக்கு ஜெயிக்குன்னாக்கா எந்த லெவலில் வேணாலும் போவாங்க. நீ சொல்ல பிஜேபி கூட சேரக்கூடாது. அம்மா சொன்னாங்க, அம்மா இருந்தால் சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு. அம்மா இருக்கிற வாய்ப்புனா சேர்ந்துருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. அதனால தனி பக்க பலம் ஒரு சரியான தலைவர் கிடையாது இவர். வடப்பாச்சம் ஏதோ வந்தார், குருட்டில் வந்தார் போனார் ஒழிய தனி மெஜாரிட்டி தலைவர் கிடையாது. தனி மெஜாரிட்டினா கார்பரேஷன் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கணும், எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கணும். தனி மெஜாரிட்டி இவருக்கு கிடையாது. பக்கத்தில் நாலு பக்கம் தூண் இருந்தால் தான் இவரால் ஜெயிக்க முடியும். அதனால் இவர் வந்து இப்போ சேர்த்தாலும் எடப்பாடி ஓபிஎஸும் சேர்ப்பாங்க கண்டிப்பாக. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வருவார். ஓபிஎஸும் வருவார். வேறு கட்சிக்கெல்லாம் போக மாட்டார். அவரெல்லாம் டிஎம்கேக்கெல்லாம் போகவே மாட்டார். தலைக்காண்டு டிஎம்கே போட்டார். தாவாக்கா கூட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவெல்லாம் வந்து ஏன்னா ஏடிஎம்கே ரெட்டலை தவிர வேறு சின்னத்தில் ஓட்டு போட மாட்டாங்க. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நான் கேரண்டாக சொல்லிட்டேன், ரெட்டலை தவிர வேறு சின்னத்தில் ஓட்டு போட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கொள்கை கோட்பாடு விடுவோம் இவங்க. ஏன்னா ஆரம்பத்தில் அவங்களாம் சாதாரண காலுங்க. ஓபிஎஸ்லாம் சாதாரணமாக சின்ன கடை வச்சு வருஷம் வளர்ந்து பெரிய ஆளானவங்க. எட்டோடனே அவர் வந்து பெரிய ஆள் இல்லை, சரிங்களா? அதனால் வந்து அந்த அடிப்படை வந்து மாறவே மாறாது. தலைக்கு நம்ம இப்போ நான் கூட கூட இப்போ எடப்பாடி பிடிக்கும், ஆனால் ஒரு ரெட்டலை தான் ஓட்டு போடுவேன். சொல்கிற புரியுதா? ஏன்னா அதை மாற்ற முடியாது எங்களால். கொள்கைகள் மாறலாம், சின்னம் மாறாது. ஏ ஏற்கனவே டிடிவி கூட இப்போ சின்ன டி டி இரட்டையில போச்சு, அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அவர் மேலே ஒரு கேஸ் இருக்குது. ஏன்னா லஞ்சம் கொடுத்து இரட்டையிலையை பெற்ற கிழக்குன்னு அப்படியாப்பட்டவர் வந்து இவரை ஒதுக்குனார். ஏன்னா கேப்பார் பேச்சு கேட்டு ஆடினதுன்னு ஆடினார். இப்போ வந்து தெளிஞ்சு போயிடுச்சு, சரி நமக்கு வாய்ப்பு இருக்குதான்னு இப்போ சேர்ந்தோன்னா ஒரு இப்போ கண்டிப்பாக வரும் ஏடிஎம்கே, அந்த மாற்றமே கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் வந்து நம்மளுடைய டிடிவி தினகரனை வந்து தன்னோட கூட்டணியாக இணைச்சுக்கிட்டாரு.
ஆமாம்,
ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை வந்து விலகிட்டாரு. ஏன்னா மூன்று முறையாக முதலமைச்சராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம்.
விலகிட்டார். ஆமாம்
அழகு பார்த்தது இவங்க தான், ஏடிஎம்கே தான். இன்னைக்கு விலக்கி வச்சுட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்
தெரியலையே, அவங்களுக்குள்ள என்ன போட்டியே தெரியல. ஆனால் கன்ஃபார்மாக வந்து அவர் அம்மா இருக்கும்போதே உட்கார வச்சுட்டு கூட வேற எதுனா உடம்பு சரியில்லைன்னா போவோம். அவரே ஒதுக்கி வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள எதுனா பிரச்சனை இருக்கும். கேட்டால் அண்ணன் தம்பின்னுன்றாங்க. பேட்டி அப்படி தான் வருது, அண்ணன் தம்பி அப்படின்னுன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
தெரியல பார்க்குறேன்.
இப்போ அதாவது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, மூன்று முறையா முதலமைச்சர் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவரு போய் எந்த கட்சியில சேர்ந்தாலும் அந்த கட்சி தோன்றும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து போய் சேர மாட்டார்.
சேர மாட்டார்.
ஒன்று அம்மா இதுல தான் இருப்பார். இல்லைன்னா கூட யாருன்னா வந்து அப்படியே சாதாவே நின்றுடுவார். நம்மளுக்கு வர ஓட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இருப்பார். அப்படி தான் இருப்பார்.
நீ நீங்க வந்து இப்ப அம்மா பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ தெரியும்.
அம்மா அவர் சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் கட்சியும் கிட்டையும் நான் சேர மாட்டேன், பிஜேபி கிட்டையும் நான் சேர மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சேர மாட்டார்.
ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாருன்னா, பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு.
அம்மா இது மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இது மாதிரி பண்ணது வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு துரோகம் தானே, ஏன் அது மாதிரி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், இந்த வாட்டி விஜய் வரணும், இல்லை எடப்பாடி வரணும். ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் வரணும்.
கண்டிப்பாக.
வந்தால் நாடு நல்லா இருக்கும். அந்த ஒயின் ஷாப்பை எடுக்கணும்.
அதிமுக கட்சி, அதாவது அதிமுக அவர் இருந்ததிலிருந்தே ஓ பன்னீர்செல்வத்தை மூன்று முறை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தாங்க அதிமுகவில். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை விலக்கி வச்சிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ தான் வாவான்னு கூப்பிட்டு இருக்கிறாரு. இப்போ தான் சேர போகிறாங்களே. ஏன்னா இப்போ பேச்சுவார்த்தை நடந்துருக்குது. டிடி தரேன் எல்லாம் அவங்கெல்லாம் இபிஎஸ்சி ஓபிஎஸ்சி சேர்க்கறதுக்கு சம்மந்தம் தெரிவிச்சுக்கிறாங்க.
இல்லை, அவர் வந்து அதாவது யார் கூப்பிட்டாருன்னா டிடிவி தினகரன் மட்டும் தான் என்னை கூப்பிட்டுருக்காரு, எடப்பாடி பழனிசாமி என்னை கூப்பிடவே இல்லைன்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு.
இப்போ இப்போ கொஞ்சம் முன்னாள் தகவல் கூட சரி இபிஎஸ் செஞ்சுருக்கிறாரு சரின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் தகவல் வந்திருக்கு. இப்போ அது கொஞ்சம் சற்று கொஞ்சம் முன்னாடி நிலவரம் கூட அதான் வந்திருக்குது. அது அதாவது இபிஎஸ் சேர்க்க மாட்டேன் எங்கே பங்குக்கு வந்துடுவாருன்னு பயந்தான் அவருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. வந்தாச்சுன்னா முன்னாள் முதலமைச்சராச்சே, எல்லா தகவலும் தெரிஞ்சவராச்சே, நமக்கு நம்ம கிட்ட இருந்தாச்சுன்னா நம்ம நமக்கே கொஞ்சம் வேலை வச்சுருவான்னு சொல்லி அவர் கொஞ்சம் பயந்தான், வேறு ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு வந்து அதாவது என்னன்னா ஒரு மூன்று முறை முதலமைச்சர் இருந்ததை விடவும் இன்னைக்கு அவர் வந்து இவர் தான் வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை எல்லாத்தையுமே வந்து அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தினார்னு சொல்றாங்க, அறிமுகப்படுத்தி வச்சாருன்னு சொல்றாங்க. அப்படி அறிமுகப்படுத்தினவரே இவர் ஏன் அப்படி விளக்கணும்?
அதையும் பார்த்தீங்கன்னா அதாவது சசிகலாமா நம்ம கொத்தருமையாக இருப்பார் இருப்பாருன்னு நினச்சி பண்ணாங்க. அதிகாரம் க கையில் வந்தால் பதி பவர் வந்தவுடனே அந்த பவர் வந்து அவர் காட்ட ஆரம்பித்தார். நமக்கு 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 கீழே இத்தனை பேர் இருக்கிறாங்க, நமக்கு வந்து இல்லைன்னா நம்ம இருந்தால் நம்மளை சம்பாதிக்க விட மாட்டாங்கன்னு ஒரு எண்ணத்தில் கூட அப்பயே உழைக்க விலைக்கு விட்டுருக்கலாம். இதுதான் கா வேறு. அதாவது எப்படி முதலமைச்சர் வந்துட்டு வந்து இது தகவல் வந்து மீடியா முதல் கொண்டு ஆதாரம் கொண்டு எல்லாமே இருக்குது. எதனால் எப்படி முதலமைச்சர் ஆகணும் அந்த மாதிரி நினச்ச சசிகலா மாதிரி நினச்சிருக்காங்க. சரி நம்ம சொன்னபடி கேட்பாருன்னு நினச்சி வச்சுருப்பாங்க. அது இந்த அம்மா சிசி ஜெயிலுக்கு போன உடனே அதிகாரம் கையில் வந்தோடனே பவர் வந்தோடனே அவருடைய இருந்தாலும் இமேஜ் கொஞ்சம் மாறி போச்சு. அந்த டயத்தில்
நீங்க இப்படி சொல்லும் போது தெரியுது அம்மா மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்திருப்பீங்க. அம்மா அவர்கள் வந்து சொ சொன்னாங்க, நான் வந்து காங்கிரஸ் கட்சியும் சேர மாட்டேன், பிஜேபி கட்சியும் சேர மாட்டேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பிஜேபி கட்சியும் சேர்ந்திருக்காரு. இப்போ அம்மாவுக்கு வந்து ஒரு துரோகம் செஞ்சதா இல்லையா?
துரோகம்னா அவர் பல விதமான வழக்குகள் இருக்குது. ரெண்டாவது கட்சி விட்டு போயிடும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பிஜேபியோட கட்சி த கூட்டணி இல்லைன்னா எல்லாரும் பண்ணி கேஸ் பாஞ்சு அவங்கள கட்சிக்கு ஏடிஎம் கட்சியே ஒன்று இல்லாமல் ஒரு பண்ணியிருப்பாங்க பிஜேபிக்காரங்க. நமக்கு அதாவது பிஜேபிக்கு வந்து தமிழ்நாட்டில் ஜால்ரா அடிக்க ஒரு கட்சி தேவை. பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தேவை. அவங்கள வச்சு தான் குதிரை வச்சு மேலே உட்காந்து வர முடியும் அவங்கள. அது கொத்தடிமை யார் மாட்டாங்கன்னா அது அவங்களால தான் மாட்ட முடியும். ஏன்னா அவங்கள ஒற்றுமை இல்லாதனால வந்து அதை பயன்படுத்தி ரெண்டாவது எல்லாத்தையும் ஊழல் கேஸை இடி ரெய்டு இல்லாமல் ரெய்டு போட்டு அவங்க மேலே கேஸ் போட்டு இது நீ இந்த கூட்டணி இல்லைன்னா பின்னாடி பிரச்சனை அவங்க தெரியுங்கிறதுனால ஏற்கனவே இந்த ஜெயலலிதா இந்த செத்த இது கொலை வழக்கு, இறந்த வழக்கில் வந்து ஏற்கனவே கேஸ் இருக்குது. ஏற்கனவே இந்த கொலை கொடநாடு நடல ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸ் இருக்குதுல்ல. இந்த மாதிரி கேஸ்லாம் இருக்கிறதுனால அந்த அந்த கேஸை தட்டி தூக்கிடுவாங்க. தூக்கினாங்கன்னா நம்ம குற்றவாளி ஆகிடுவோம்னு பயந்துக்கிட்டு எடப்பாடியார் அவங்க சொன்னதுக்கெல்லாம் தலையாயிட்டு போகிறது. இதுதான் காரணம்.